இனி வங்கதேசத்துக்குள் ஷேக் ஹசீனா நுழைந்து விடக்கூடாது. அப்படி நுழைந்தால் அவர் கொலை வழக்கில் கைதாவார், தூக்கில் கூட தொங்கவிடப்படலாம். ABT எனப்படும் அன்சருல்லா பங்களா வங்கதேசத்துடன் சேர்ந்து திரிபுராவிலும் இந்துக்களை தாக்க வேண்டும் என்பது அதன் இலக்கு. ISIயின் முன்னாள் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைஸ் ஹமீத் பாகிஸ்தான் ராணுவத்தாலேயே கைது செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் ISIக்கும் இடையே ஏற்பட்டுள்ள அதிகார போட்டியை நமக்கு உணர்த்துகிறது. வங்கதேசத்தில் தன் அசைன்மெண்டை முடித்துக் கொண்ட அமெரிக்காவின் அடுத்த இலக்கு மோடி. இது குறித்து அர்னாப் கோஸ்வாமி வெளியிட்டிருக்கும் குறுகிய நேர ஆங்கில வீடியோ மிக மிக முக்கியமானது.
This is a battle for Indian sovereignty now. Our country is under attack.
இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை மோடி, அமெரிக்காவால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தலைமை ராகுல். இந்த இரண்டுக்கும் இடையே போட்டி தொடங்கிவிட்டது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்திலிருந்து வெளியேறிய ஷேக் ஹசீனா மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜூலை 19ஆம் தேதி டாக்காவின் முகமதுபூர் என்கிற பகுதியில் மாலை 4 மணிக்கு மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் மளிகை கடை உரிமையாளர் அபு சையத் என்பவர் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக டாக்கா பெருநகர மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் அமீர் ஹம்சா ஷாடில் என்பவர் வழக்கு தொடுத்திருக்கிறார். அவர் தாக்கல் செய்திருக்கிற மனுவில் அபு சையத் கொலைக்கு முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவே காரணம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இத்தனைக்கும் அமீர் ஹம்சா கொலையுண்டவரின் உறவினர் கூட அல்ல. ஹசீனா வெளியேறியதற்கு பிறகு நூற்றுக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டனரே, அதற்கு யார் மீது கொலை வழக்கு போடுவது? அது பற்றி அங்கு எவருக்கும் கவலை இல்லை. சரி, ஹசீனா மீது போடப்பட்டிருக்கும் வழக்கின் நோக்கம் என்ன? அதன் பின்னணியில் இருப்பது யார்? நோக்கம் ரொம்ப சிம்பிள். இனி வங்கதேசத்துக்குள் ஷேக் ஹசீனா நுழைந்து விடக்கூடாது. அப்படி நுழைந்தால் அவர் கொலை வழக்கில் கைதாவார், தூக்கில் கூட தொங்கவிடப்படலாம். இந்த சதிவலைக்கு பின்னால் சூத்திரதாரியாக இருப்பது அமெரிக்கா. அமெரிக்காவின் ஈவில் டிசைன் மிக தெளிவாக தெரிகிறது. வங்கதேசத்தில் நடந்ததை வரிசை கிரமமாக பாருங்கள். முதலில் இடஒதுக்கீடு எதிர்ப்பு என்று கிளம்பினார்கள். பிறகு ஹசீனா ராஜினாமா செய்ய வேண்டும் என்றனர். ஹசீனா ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டே வெளியேறிய பிறகு இந்துக்களை கொன்று குவித்தனர். அதன் பிறகு தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்த்தனர். பின்னர் பொம்மை அரசை ஒரு குழு உருவாக்கியது. அதன் தலைவராக அமெரிக்காவின் கைப்பாவையும் ஜார்ஜ் சோரஸின் நண்பருமான முகமது யூனுஸ் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு நீதிமன்றம் குறிவைக்கப்பட்டது. முறைப்படி நியமிக்கப்பட்ட நீதிபதிகளை அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள் ராஜினாமா செய்ய வேண்டும் என மிரட்டினர். அவர்களும் ராஜினாமா செய்தனர். பிறகு தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை நீதிபதிகளாக நியமித்தனர். தங்கள் விருப்பப்படி நீதிமன்றத்தை வடிவமைத்த பிறகு இப்போது ஷேக் ஹசீனா மீது கொலை வழக்கு போடப்பட்டிருக்கிறது.
தீர்ப்பு என்ன வரும் என்பது எல்லோருக்கும் தெரியும். கடந்த காலத்தில் ஈராக்கில் என்ன செய்ததோ அதையே வங்கதேசத்திலும் செய்திருக்கிறது அமெரிக்கா. சதாம் ஹுசைனை சர்வாதிகாரி என்றார்கள், ரசாயன ஆயுதம் வைத்திருக்கிறார் என்றார்கள். ஆனால் எதையும் நிரூபிக்கவில்லை. சதாம் ஹுசைன் மீது கொலை வழக்கு போடப்பட்டது. அமெரிக்க ஆதரவு நீதிமன்றத்தில் அமெரிக்க ஆதரவு நீதிபதிகள் விசாரிக்க அனைவரும் எதிர்பார்த்தபடி சதாமுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இத்தனைக்கும் சதாம் ஹுசைன் அதிதீவிர முஸ்லிம் அல்ல. அவர் ஈராக்கில் பர்தாவை தடை செய்திருந்தார். தனது மக்கள் நவநாகரிகமாக வாழ வேண்டும் என ஆசைப்பட்டார். சதாம் ஹுசைன் செய்த தவறு என்ன? உலகின் பொது வர்த்தனை கரன்சியாக அமெரிக்க டாலரே ஏன் இருக்க வேண்டும்? ஏன் ரியால் இருக்கக்கூடாது? ஏன் ஈரோ இருக்கக்கூடாது என்று புதிய சிந்தனைகளை பொருளாதார தளத்தில் கிளப்பினார். அமெரிக்கா உஷாரானது, சதாமை களை எடுத்தது. இப்போது ஷேக் ஹசீனா விஷயத்திலும் இதுவேதான் நடந்திருக்கிறது. அமெரிக்க மேலாதிக்கத்தை ஷேக் ஹசீனா எதிர்த்தார். தனது நாட்டின் செயின்ட் மார்டின்ஸ் தீவுகளை அமெரிக்காவுக்கு தாரை வார்க்க மறுத்தார்.
তার কারণ হচ্ছে যে বে অফ বেঙ্গল এবং ভারত মহাসাগর, তো সেটা আমি হতে দিচ্ছি না, এটাও আমার একটা অপরাধ। মানে এয়ারবেস করে কার উপর হামলা করবে?
வங்கதேசத்தின் சில பகுதிகளையும் மியான்மரின் சில பகுதிகளையும் ஒன்றிணைத்து கிறிஸ்தவ நாடாக்கும் அமெரிக்க திட்டத்தை அம்பலப்படுத்தினார்.
ইস্ট তিমোরের মতো বাংলাদেশেরও একটা অংশ নিয়ে, তারপরে চিটাগাং, মিয়ানমার, এখানে একটা খ্রিস্টান স্টেট বানাবে।
விளைவு, தன் தாய்நாட்டை விட்டே வெளியேறும் சூழல் ஹசீனாவுக்கு உருவானது. இப்போது வங்கதேசத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமைக்கு பதில் அமெரிக்காவால் திணிக்கப்பட்ட தலைமை ஆட்சி செய்கிறது. இங்கும் ஒரு வரிசையை பார்க்கலாம். வங்கதேச பொம்மை அரசுக்கு பின்னால் போராட்டக்காரர்கள், போராட்டக்காரர்களுக்கு பின்னால் ஜமாத்தி இஸ்லாமி, இந்துக்கள் படுகொலைக்கு பின்னால் அன்சருல்லா பங்களா, அன்சருல்லா பங்களாவுக்கு பின்னால் லஷ்கர் இ தொய்பா, லஷ்கர் இ தொய்பாவுக்கும் ஜமாத்தி இஸ்லாமிக்கும் பின்னால் பாகிஸ்தானின் ISI, ISIக்கு பின்னால் முகமது யூனுஸ், முகமது யூனுஸுக்கு பின்னால் ஜார்ஜ் சோரஸ், ஜார்ஜ் சோரஸுக்கு பின்னால் அமெரிக்கா. இப்போது பலருக்கும் எழுகிற ஒரு கேள்வி, அது என்ன அன்சருல்லா பங்களா? இதுவரை கேள்விப்படவில்லையே, புதிதாக இருக்கிறதே. ABT எனப்படும் அன்சருல்லா பங்களா ஒரு பயங்கரவாத அமைப்பாகும். 2017 ஷேக் ஹசீனாவால் தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். லஷ்கர் இ தொய்பாவுடன் 2022 ஆண்டு அது கரம் கோர்த்தது. வங்கதேசத்துடன் சேர்ந்து திரிபுராவிலும் இந்துக்களை தாக்க வேண்டும் என்பது அதன் இலக்கு. 2021 திரிபுராவில் சில மசூதிகள் தாக்கப்பட்டதற்கு பதிலடியாக அங்குள்ள இந்துக்களை அன்சாருல்லா பங்களா குறிவைத்திருப்பதாக இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அன்சாருல்லா பங்களாவால் வங்கதேசத்தின் பல முக்கிய முஸ்லிம் தலைவர்கள் கொல்லப்பட்டனர். கடவுள் மறுப்பு கொள்கைகளை இணையத்தில் எழுதி வந்தவர்களையும் ABT விட்டு வைக்கவில்லை. வங்கி கொள்ளையிலும் கொலைகளிலும் அது ஈடுபட்டது. அல் கொய்தா அமைப்பின் கிளைகளில் ஒன்றாக ABT முதலில் அறியப்பட்டது. இப்போது லஷ்கர் இ தொய்பாவுடன் இணைந்து செயல்படுகிறது.
புள்ளி விவரங்களின்படி 2013 முதல் இப்போது வரை ஏபிடி தீவிரவாதிகள் 425 பேர் கைதாகி உள்ளனர். வங்கதேசத்தில் தன் அசைன்மெண்டை முடித்துக் கொண்ட அமெரிக்காவின் அடுத்த இலக்கு மோடி. அமெரிக்காவுக்கும் மோடிக்கும் இடையே அப்படி என்ன பிரச்சனை? சர்வதேச விவகாரங்களில் அமெரிக்காவுக்கு சமமாக மோடி நடந்து கொள்ளுகிறார். சுதந்திரமான வெளியுறவு கொள்கையை கடைபிடிக்கிறார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் எவ்வாறு நடந்து கொள்வாரோ அவ்வாறே நடந்து கொள்ளுகிறார். ஒபாமா காலத்திலிருந்தே மோடியை அமெரிக்காவால் ஆட்டி வைக்க முடியவில்லை. ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும் நிலையில் துணிச்சலாக ரஷ்யாவிடமிருந்து மலிவான விலையில் கச்சா எண்ணெயை வாங்கினார். அதன் மூலம் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலையை நிலையாக வைத்திருந்தார். உலகின் 5வது பெரும் பொருளாதார நாடாக இந்தியாவை கொண்டு வந்து சேர்த்தார். இவையெல்லாம் அமெரிக்காவுக்கு எரிச்சல் ஊட்டுகின்றன. எனவேதான் இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்க முயல்கிறது அமெரிக்கா. அதனால் தான் ஹிண்டன்பர்க் பூதம் கிளப்புகிறது. அதை வைத்துக் கொண்டு காங்கிரஸ் போராட்டம் நடத்துகிறது. இதற்கு பின்னால் இருக்கும் ஈகோ சிஸ்டம், ஊடக டூல் கிட் அலாதியானது. ஒரு உதாரணம், வங்கதேசத்தில் நூற்றுக்கணக்கான இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்ட போது இங்குள்ள காட்சி ஊடகங்கள் ஹிண்டன்பர்க் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தன. காட்சி ஊடகங்களில் என்ன விவாதிக்கப்பட வேண்டும் என்பதை டூல் கிட் மூலம் சூத்திரதாரிகள் கட்டுப்படுத்துகின்றனர், தீர்மானிக்கின்றனர். அமெரிக்காவில் தொடங்கி இந்திய தெருக்கள் வரை ஒரு நெட்வொர்க் தெளிவாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய எதிரியான சீனாவும் இந்திய துரோகியான அமெரிக்காவும் ராகுலுக்கு நெருக்கமாக உள்ளன. இந்திய மக்கள் மோடிக்கு நெருக்கமாக உள்ளனர். ஹசீனாவுக்கு பதில் முகமது யூனிஸை திணித்தது போல மோடிக்கு பதில் ராகுல் காந்தியை திணிக்க தயாராகி வருகிறது அமெரிக்கா. இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை மோடி, அமெரிக்காவால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தலைமை ராகுல். இந்த இரண்டுக்கும் இடையே போட்டி தொடங்கிவிட்டது. இது குறித்து அர்னாப் கோஸ்வாமி வெளியிட்டிருக்கும் குறுகிய நேர ஆங்கில வீடியோ மிக மிக முக்கியமானது. அதை நம் நேயர்களுக்கு தர கடமைப்பட்டிருக்கிறோம்.
The pseudo lobby does not know where to look. Fact is that they are ashamed about what is going on in Bangladesh. They're not ashamed because Hindus are being targeted. They're not ashamed because Hindu homes are being burnt, because Hindus are being tortured. They are ashamed because in the process, the people of India, the people of Bharat have seen through their America-sponsored attempt to destabilize India. The American deep state written Destabilize India playbook, their cheap and dirty toolkit to divide and burn India has been exposed in the process before the people of India. When we see what's happening in Bangladesh, we know even before they start their toolkit in India that the American plan to create anarchy across India is in motion.
Viewers, they can use fake farmers. Watch out in the future. They will use caste war proponents. They will use the Tukde Tukde gang. They will use the Hindenburg machinery. They will use the NGO Soros gang. They will even use the radical fundamentalists who want a Shaheen Bagh at every street corner. But we will immediately know this time that the Indian Mir Jafars and their American masters are in motion. Will America ever allow such open foreign interference on their soil? No. When it comes to defending American interests, they won't allow anyone. They call themselves democratic. They will not even allow Russia Today TV to be played out on their cable networks. And even the slightest whiff of questioning the White House or of public disorder invites an extreme reaction in America in which their police forces kill without provocation. But in India, these same people, they sponsor every group and every political party, every failed author, every failed actor, and every failed politician who can help them destabilize Bharat, destabilize our country. So today, let's say in one voice to Rahul Gandhi and to the Americans, to Rahul Gandhi and to the Americans, that we will not allow the kind of madness and anarchy that has happened in Dhaka on our soil. Sheikh Hasina has exposed the Americans today completely. She has revealed that because the Americans wanted a military base in Bangladesh, St. Martin's Island, and because she would not allow it, they tore apart her country to take revenge on her. Now when Hindus are being killed, what is American stooge Muhammad Yunus doing? In 1 month, viewers, Bangladesh has gone from being a dynamic global economy to a dud economy, which will be totally dependent on America to survive. Which is why, let us say clearly that no Rahul Gandhi and no Uncle Sam. We will not allow this in India. The script of the farmers' protest and Shaheen Bagh is the exact script that the Americans used to burn Bangladesh. Narendra Modi is a stumbling block for American hegemony. The Americans do not like the fact that Narendra Modi stares them back and negotiates on equal terms. The Americans instead want a puppet ruler in India who they put in office by bringing in anarchy and chaos, if necessary, bloodshed. They already have someone who is begging them to intervene. Which Indian political leader is begging the Americans to intervene in India? Do you want an elected prime minister who runs a strong government? Or do you want an American puppet in India who subverts the Indian electoral process to become the genie at Americans' command? This is a battle for Indian sovereignty now.
Nothing less. Please make sure that this video reaches the most people possible. Our country is under attack. What is covert now may become overt later. It is for us to fight back.
இங்கு ஒன்றை சொல்லியாக வேண்டும். எத்தனை ஈகோசிஸ்டம் இருந்தாலும் அதுவும் சரியும் ஆட்டம் காணும். இதற்கு நல்ல உதாரணம் ISIயின் முன்னாள் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஃபைஸ் ஹமீத் பாகிஸ்தான் ராணுவத்தாலேயே கைது செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் ISIக்கும் இடையே ஏற்பட்டுள்ள அதிகார போட்டியை நமக்கு உணர்த்துகிறது. ஃபைஸ் ஹமீத் மீது வழக்கம் போல ஊழல் பழி போடப்பட்டிருக்கிறது. குடியிருப்பு திட்டம் ஊழல் தொடர்பாக அவருக்கு எதிராக ராணுவ நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஃபைஸ் ஹமீத் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி தன்னிடமிருந்து ரூபாய் 4 கோடி வரை பறித்ததாக டாப் சிட்டி குடியிருப்பு திட்டத்தின் தலைவர் மொய்ஸ் அகமது கான் என்பவர் 2023ஆம் ஆண்டு குற்றம் சாட்டியிருந்தார். அது இப்போது சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த அந்நாட்டு பாதுகாப்பு துறைக்கு பாகிஸ்தான் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டதாக தெரிவித்திருக்கும் பாகிஸ்தான் ராணுவம் ராணுவ சட்டத்தின்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.